நான் 15,000 ஓட்டுல தோத்தேன், நான் கவலைப்படலை. ஆனா நான் தோத்த செய்தியை கேள்விப்பட்டு ஒரு தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பி, எங்க கிளை செயலாளர் ஐயனாருடைய மச்சின சீனிவாச மச்சின ஐயனாரு உடம்புல பெட்ரோல் ஊற்றி நெருப்பு வச்சுக்கிட்டார். ரிசல்ட் முழுசும் வரல. வைகோ பின்தங்குகிறார்னு டிவியில போட்டுக்கிட்டு இருக்கிறான். 15,000 ஓட்டு பின்தங்குகிறார். வரதராஜ் வீட்டுல தங்கியிருந்தேன், நம்ம கட்டவங்க வரதராஜ் வீட்டுல, விருதுநகர் அவுட்டர்ல. செய்தியை பார்த்த உடனே நான் கார் எடுத்துட்டு வரதராஜா வண்டியில முன் சீட்ல ஏறினேன். ரிசல்ட் முழுசு எண்ணி முடிக்கல, வண்டியை வத்திராயிருப்புக்கு விடுல. நேரா வத்திராயிருப்புக்கு போச்சு. ஆஸ்பத்திரிக்குள்ள போனேன். ஐயனார் வந்து உடம்பெல்லாம் எரிஞ்சி நம்ம செயலாளர் மச்சின பெட்ல படுத்திருக்காரு. அவர் சம்சாரம் பிள்ளைகள் அழுதுகிட்டு இருக்காங்க. ஏப்பா இந்த மாதிரி தீ குளிச்சேன்னு கேட்டேன். நீங்க தோத்துட்டேன்னு டிவியில சொன்னாங்க, எனக்கு தாங்க முடியலன்னா. நான் தோத்தா என்ன, இன்னைக்கு நீ தீ குளிச்சியே, நாளைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைகளை நினைச்சியா, நாளைக்கு யார் அவங்களை காப்பாத்துவா? வருமானம் வர்றது இருக்கட்டும், புருஷன் இருந்தா தானே அந்த மனைவி வாழ்க்கையில நிம்மதியா இருக்க முடியும். கணவன் இருந்தா தானே. உன் பிள்ளைகளுக்கு அப்பா இல்லைன்னா யார் சொல்லுவா? ஒரு கொஞ்சமாவது யோசனை இருக்கா? ஏன்பா இந்த தப்ப பண்ணலன்னு சொன்னேன். உடனே அழுதுட்டு, இல்லை ராஜே, நீங்க தோத்ததை நான் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து சகோதரன். நான் உடனே டாக்டர்கிட்ட கேட்டேன், ஐயா ஒரு 70 60 70% எரிஞ்சு போச்சு, கஷ்டம் தான் காப்பாத்துறதுன்னாரு. இங்க பிரஸ் எல்லாம் வந்திருக்காங்க, 2-3 டிவி என்ன இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க முடிஞ்சா போடுங்க. நான் ஒரு போட்டோகிராஃபருக்கு சொல்லலை, இந்த மாதிரி வத்திராயிருப்பு ஆஸ்பத்திரியில தீ குளிச்சவரை பார்க்க போறேன், நீங்க எல்லாம் வாங்க அன்னு பிரஸுக்கும் சொல்லலை, போட்டோகிராஃபருக்கும் சொல்லலை, வேணும்னு தான் சொல்லலை, சொல்லக்கூடாதுங்க. நான் போய் ஒரு 10,000 ரூபாயோ 20,000 ரூபாயோ அவங்க வீட்டுல பக்கத்துல நிக்க வச்சு கொடுத்துட்டு தீக்குளித்த குடும்பத்துக்கு நிதி உதவி செய்தார் அப்படின்னு இந்த போட்டோ எடுக்க வச்சு செய்தி போடலாம்ல. அந்த ஈனத்தனமான வேலையை நான் செய்ய மாட்டேன். அப்பல்லோ ஆஸ்பத்திரி சேர்மனுக்கு போன் பண்ணேன். ஒரு தம்பி எனக்காக தீ குளிச்சுட்டான், உயிருக்கு போராடிட்டு இருக்கிறான், 60-70% எரிஞ்சு போச்சு உடம்புக்காக. உடனே ஏர் கண்டிஷன் ஆம்புலன்ஸை நீங்க அனுப்புங்க, நான் வத்திராயிருப்பு ஆஸ்பத்திரி வாசல்ல தான் நிக்கிறேன்னு சொன்னேன். உடனே அப்பல்லோ ஆஸ்பத்திரியில பதில இருந்து அனுப்புனாங்க. இதுக்கு மத்தியில 2 பேரும் சேர தூக்கி ஓடியாந்துட்டாங்க. ஏன்னா டிவியில வைகோ பின்தங்குகிறாருன்னு போட்டிருக்கு, வத்திராயிருப்பு ஆஸ்பத்திரியில வந்து நிக்கிறாருன்னு கேள்விப்பட்டு கட்சிக்காரங்க பப்ளிக் ஓடியாந்துட்டாங்க. அங்கிருந்து ஒரு நாற்காலி தூக்கி வந்து எதுக்கு நிக்கிறீங்க என்னாச்சுன்னாங்க. இவங்க நினைச்சாங்க பார்லிமெண்ட்ல நாற்காலி கிடைக்குதோ இல்லையா, இந்த ஆஸ்பத்திரி வாசல்ல ஒரு நாற்காலி போட்டு உட்கார வைப்போம். நான் சொன்னேன், எத்தனை பேர் நிக்கிறீங்கப்பா, நான் ஒருத்தன் மட்டும் நாற்காலி போட்டு உட்காரவா, வேண்டாம், இவனை காப்பாத்துற வழியை பார்ப்போம் தம்பின்னு சொல்லி அங்கிருந்து வந்த வேன்ல ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. ஒரு நர்ஸு அதுக்குரிய ஏற்பாடு, ஆக்சிஜன் சிலிண்டரு எல்லாம் வச்சு வந்துருச்சு. உடனே ஐயனாரை கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஏத்தினேன். 16ஆம் தேதி, மே 16ஆம் தேதி இது நடக்குது. நான் சொல்றேன், இங்க கூட போற பையன் கேட்டேன், கௌரி சங்கருக்கு போன் பண்ணேன், இந்த ஆம்புலன்ஸ் வருது, ஐயனாருடைய சம்சாரமும் பிள்ளைகளும் வர்றாங்க, கட்ட துணிமணியோட ஓடியாந்துருக்காங்க, வேற மாத்து ட்ரெஸ் கிடையாது. நீ அப்போலோ ஆஸ்பத்திரி பக்கத்துல ஒரு லாட்ஜில் அவங்களுக்கு ரூம் போட்டு கொடுத்து இப்பவே ட்ரெஸ் எடுத்துரு, அந்த அவர் சம்சாரத்துக்கு ஒரு மாத்து சேலை, அந்த பிள்ளைகளுக்கு மாத்து ட்ரெஸ் எடுத்துரு, அவங்க ட்ரெஸ் எல்லாம் புதுசா ஒன்றும் கொண்டு வர முடியாது, காலையில பல் தேய்க்கிறதுக்கு பிரஸ்ட்டு பேஸ்ட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துரு, நான் சாயங்காலத்துக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு டாக்டர்கிட்ட பேசிட்டு எப்படி காப்பாற்றணும்ட்டு நான் கலிங்கப்பட்டிக்கு போயிட்டேன் ஆஸ்பத்திரிக்கு. எப்படியாவது காப்பாற்ற முயற்சி பண்றோம், 60 வருஷத்துக்கு மேல உடம்பு எரிஞ்சு போச்சு, கஷ்டம்தான். நாங்க எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு 3 தடவை பார்த்தேன். 2.5 மாசம் வச்சிருந்து உயிரை காப்பாற்றி கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் செலவழிச்சு இன்னைக்கு உயிரோட பாதுகாப்பா இருக்கிறான். இதுதான் என் அணுகுமுறை. இதை நான் விளம்பரப்படுத்திக்கலையே, இது என்னுடைய அணுகுமுறை. கடந்த